நாயுருவி. நீங்க சென்னையில போய் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கோயில்ல கும்பாபிஷேகத்துக்கு என்ன பார்த்தாலும் இந்த ஆப்பிள் பழம் அந்த ரீப்பர் பட்டையை தான் கொண்டாந்து போடுறோம். எதுவோ காலத்தோட கோலம். யாகசாலையை எப்படி பார்க்கணும் இருக்கு. கலாகர்ஷணத்துக்கு அப்புறம் ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு மண் எடுத்து சிவமாக்குதல் அப்படிம்போம். மண் எங்க எடுக்கணும் தெரியுமா? ஆலமரம் அல்லது அரச மரம், அத்தி மரம், வேறு வடக்கே இருந்து தெற்கு நோக்கி போகணும். எடுக்கிறவர் மண் எடுக்கிறவர் வடக்க நோக்கி நின்றுக்கிட்டு எடுக்கணும். எடுத்த மண்ணை அழகா சிவலிங்கமா புடிச்சி சிவ பூஜை பண்ணி அந்த மண்ணை எடுத்து யாகசாலையை போட்டுட்டா எதை கொடுக்கறது சாமி? சாமிக்கு நாம என்ன கொடுக்கறது? நெய், பால், தயிர், பஞ்சாமிர்தம், சக்கரை பொங்கல் எல்லாம் கொடுப்போம். எது சுப்பீரியர் பிரசாதம்? ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் அறியாமையில். ஏன்னா குடுக்கல் வாங்கலன்னு அர்த்தம். ஒன்னு கொடுக்குறேன், ஒன்னு வாங்குறேன். அவனுக்கு என்ன இல்லையோ அதை கொடுக்கணும், என்கிட்ட என்ன இல்லையோ அதை வாங்கணும். அவனிடம் இல்லாதது, தியாகேச பெருமானிடம் இல்லாதது அறியாமை, என்னிடம் இல்லாதது அறிவு. ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் அறியாமையை கொடுத்துட்டு அறிவு விளக்கம் பெற்றேன் என்றால் நான் சுப்பீரியர் பிரசாதத்தை பெற்றிருக்கிறேன் அர்த்தம். மற்றதெல்லாம் உபச்சாரம் தான்.